Welcome to Jaya Sakthi Tamil YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து புதினா டீ நன்மைகளும் அதன் அற்புதங்களும் பற்றி பார்க்க போகிறோம். நம் புதினா டீ வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர் தெரியும். அதுக்கு முன்னாடி this video sponsor by S B O Digital Marketing. இந்த எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், நானும் சேர்ந்து ஒரு கூடுதல் வருமானம் ஈட்டணும் என்றால் உங்களுக்கு Facebook, Instagram, YouTube account already இருந்தாலும் சரி, நீங்கள் புதியதாக உருவாக்கினாலும் சரி, உங்களுக்கு இந்த நிறுவனத்தில் ஒரு கூடுதல் வருமானம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் சேருங்க. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதினா டீயின் குடிப்பதனால் ஏற்படும் நன்மைகளும் அதில் உள்ள மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். நாம் புதினா டீ பல ஆரோக்கியமான நன்மைகளும் உடலுக்கு மிக நல்ல உணவாகவும் இருக்கிறது. புதினா டீ குடிப்பதால் செரிமானத்திற்கு நல்லது. புதினா டீ உணவு மண்டலத்தை சீராகவும் இயக்க உதவுகிறது. அஜீரண வாயு கோளாறில் இருந்து உங்களை விடுபட உதவுகிறது. வயிற்று உபாசம், வாய் துர்நாற்றம் இது போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது புதினா டீ. புதினா டீ சாப்பிடுவதால் குடிப்பதின் உணவை எளிதில் ஜீரணம் ஆ ஜீரணம் ஆவதற்கு உதவுகிறது. புதினா டீயினால் மன அழுத்தம் குறைகிறது. புதினா மெந்தால் இயற்கையாகவே மனதை அமைதிப்படுத்த புதினா டீயில் நறுமணங்கள் உள்ளதால் மன அழுத்தத்தை குறைக்கிறது, மன அமைதி உணர்வை தருகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. புதினாவில் உள்ள வைட்டமின்கள் ஆன்டி ஆக்சிஜன் நிறைந்துள்ளதால் இவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஒற்றை தலைவலி புதினா டீ குடிப்பதால் தலைவலியிலிருந்து விடுபட செய்கிறது. ஆழ்ந்த சிந்தனைக்கும் அல்லது ஒற்றை தலைவலியில் இருந்து நீங்கள் விடுபடவும் சுவா சுவாச கோளாறுகள் இருப்பதால் மூச்சுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய புதினா டீ சிறப்பான அம்சங்கள் உள்ளன. இது குடிப்பதனால் புத்துணர்ச்சி அளிக்கிறது. புதினாவில் உள்ள மெந்தால்ஸ் பாக்டீரியாக்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. இதனால் வாயு துர்நாற்றம் குறைபாடுகள் இருந்தால் உடை உடல் எடையை குறைப்பதற்கும் புதினா டீ கலோரிகள் குறைவாக இருப்பதால் உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. இதனால் பசியின்மையை குறைக்கிறது. பல நன்மைகள் தருவதனால் நீங்கள் இந்த புதினா டீ குடிப்பதனால் பக்க விளைவு எதுவும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக தினந்தோறும் ஒரு கப் புதினா டீயாவது குடிக்கலாம். இல்லை நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு கப் புதினா டீ குடிக்கலாம். இல்லை இரவு படுப்பதற்கு முன்னால் சு வெது வெதுப்பாக ஒரு புதினா ஒரு டம்ளர் புதினா டீ குடிப்பதால் உங்கள் நீ உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகிறது. உங்கள் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதாக இந்த புதினா டீ உங்களுக்கு உதவும். இதில் நீங்கள் சுவைக்கு ஏற்ப தேன் அல்லது பனைக்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இவை மூன்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் சர்க்கரை தயவு செய்து சேர்க்க வேண்டாம். அது வந்து உடலுக்கு தீங்கை கொடுக்கக்கூடியது. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. நீங்கள் தினந்தோறும் பயன்படுத்தி பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் தேவைப்பட்டால் எனக்கு இந்த நீங்கள் நான் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோவை என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எளிதில் புரியும்படி நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்கிறேன். Thank you. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.